மயிலிறகு வண்டியின் அச்சாணியை முறிக்கும் என்று கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அதை செய்திருக்கிறார் வள்ளுவர். இது எப்படி, இந்த உவமைகள்லாம் எப்படி வந்திருக்கிறது? வள்ளுவன் நான் பார்க்கிற போது இவன் ஒரு பிறவி மட்டும், பிறவிகள் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை என்ற போதிலும் கூட ஒரு பிறவி மட்டும் வாழ்ந்தவனா, ஓர் உடலில் மட்டும் வாழ்ந்தவனா, ஓர் ஊரில் மட்டும் வாழ்ந்தவனா, ஒரு குடியில் மட்டும் அனுபவம் பெற்றவனா, எத்தனை காலம் இருந்திருப்பான், ஒண்ணுமே தெரியல. இன்னைக்கு வள்ளுவரை பற்றி நீங்களும் நானும் கருதி கொண்டிருப்பதெல்லாம் கற்பனை. வள்ளுவர் என்ற உருவம் கற்பனை, வள்ளுவரின் மீசை கற்பனை, தாடி கற்பனை, thirukkural மட்டும்தான் மெய். அந்த திருக்குறளை மட்டும் வைத்துத்தான் நீங்க வள்ளுவரை எடை போட முடியும். அப்படிப்பட்ட திருவள்ளுவரை கற்பனையில் செய்து பார்க்கிற போது கூட பிரமிப்பு வருகிறது என்றால் மெய்யில் எப்படி இருந்திருப்பார் என்று அறிய என் உடம்பும் மனமும் அவாவுகின்றன.